வணக்கம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்தவுடன் ஓடி வந்து மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் செய்த செயல் ஷாக்கான பிரதமர் Modi. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் தமிழ்நாட்டை ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் கொண்ட மாநிலமாக மாற்ற வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் நேற்றும் நேற்று முன்தினமும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் நடைபெற்றது. இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் மூலம் சுமார் ஐந்து லட்சம் கோடி முதலீடுகளை ஈர்க்க தமிழக அரசு இலக்கு நிர்ணயம் செய்தது. ஆனால் கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் மூலம் தமிழகத்தில் மட்டும் சுமார் ஆறரை லட்சம் கோடிக்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளது. இந்த மாநாட்டில் ஐம்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த முதலீட்டாளர்கள் பங்கேற்றனர். அதன்படி நேற்று முன்தினம் தொடங்கிய இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில் ஜவுளித்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் பங்கேற்றார். அப்போது நடந்த ஒரு நிகழ்வு பிரதமர் Modi மற்றும் பாஜகவினருக்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையில் அமைந்தது. அதாவது உலக முதலீட்டாளர் மாநாட்டிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்தவுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்த மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் ஓடி வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை வரவேற்று அவரோடு சில நிமிடங்கள் பேசினார். குறிப்பாக இந்த உரையாடலின் போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்து வியந்து மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் மிகவும் பாராட்டியதாக கூறப்படுகிறது. அதாவது இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டிற்காக உலகத்தரம் வாய்ந்த பல்வேறு ஏற்பாடுகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்திருந்தார். அதன்படி இந்த ஏற்பாடுகளை பார்த்து வெளிநாட்டிலிருந்து வந்திருந்த முதலீட்டாளர்களை வியந்து போயினர். அந்த வகையில்தான் இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டிற்கான ஏற்பாடுகளை பார்த்து மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்களும் வியந்திருக்கிறார். அதன்படிதான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்தவுடன் ஓடி வந்து மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் அவரை வரவேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது தோளில் தட்டி கொடுத்து பாராட்டியிருக்கிறார். அத்துடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அருகில் நின்று கொண்டிருந்த அதிகாரிகள் மற்றும் அமைச்சர்களையும் பியூஷ் கோயல் அவர்கள் பாராட்டியிருக்கிறார். இந்த ஒரு நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அது மட்டுமல்லாது மேடையில் பேசும்போதும் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை வெகுவாக பாராட்டினார். அதாவது மேடையில் பேசிய மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் உலகிலேயே முதலீடு செய்ய சிறப்பான மாநிலம் தமிழ்நாடு என்றும் வளமான கலாச்சாரம் கொண்ட தமிழ்நாட்டில் உலக முதலீட்டாளர்களின் கவனம் குவிந்துள்ளது என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமைச்சர் டி ஆர் பி ராஜா இருவரையும் கண்டிப்பாக பாராட்டியாக வேண்டும் என்றும் பியூஷ் கோயல் அவர்கள் தெரிவித்தார். மேலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டை மாற்றியமைப்பதில் தைரியமான முடிவுகளை எடுக்கின்றார் என்றும் இதன் மூலம் நாட்டின் தொழில் வளர்ச்சியும் பொருளாதாரமும் முன்னேறும் என்றும் பியூஷ் கோயல் அவர்கள் பேசினார். கடந்த சில நாட்களாகவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பிரதமர் Modi மற்றும் பாஜகவின் முக்கிய தலைவர்கள் பலரும் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். இப்படிப்பட்ட நிலையில் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை ஓடி வந்து தோளில் தட்டி கொடுத்து பாராட்டியிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. எதிர்க்கட்சியில் இருப்பவர்களை கூட வியந்து பாராட்ட வைக்கும் அளவிற்கு செயல்பட்டு வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.